Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். தொழிலாளர் நலச்சட்டங்கள் 4 சட்டங்களை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதற்கு முன்னால் ஒரு முக்கூட்டு சட்டங்கள், வேளாண் சட்டங்களை மத்திய அரசு அறிவித்தது. பஞ்சாபில் மிகப்பெரிய எதிர்ப்பு, ஒரு தேர்தல் அலை அவர்களுக்கு எதிராக வருகிறது என்கின்ற காரணத்தினால் அதை பிறகு பின்வாங்கினார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள்லாம் இனிமேல் அது வாய்ப்பே இல்லைனாலும் அது பின்வாங்கினார்கள். ஆனால் இப்போது தொழிலாளர் நலச்சட்டம் அப்படின்றது ஏற்கனவே இங்கு 29 சட்டங்கள் அது பல்வேறு தலைப்பின் கீழே இருக்கின்றன. அந்த 29 சட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு 4 சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். எந்த பகுதி இந்த தொழிற்சங்கங்கள் எதிர்க்கின்றன, ஏன், இந்த செய்திக்கு பின்னால் பார்ப்போம். இது செய்திக்கு பின்னால் பல்வேறு காலகட்டங்களில், அதாவது தொழிலாளர் நலச் சட்டங்கள் அப்படின்றது நம்ம சுதந்திரத்திற்கு முன்பிருந்தே பல்வேறு சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஒரு 29 சட்டங்கள் இருக்கின்றன. அதாவது ஒரு minimum wages, payment wages act, payment bonus act, equal remuneration உட்பட பல்வேறு தலைப்புகளின் கீழே ட்ரேட் யூனியன் ஆக்ட் 1926 கொண்டு வரப்பட்டது. அதே போல் எம்ப்ளாய்மெண்ட்டினுடைய அவங்களுடைய நலன் பொறுத்து இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படின்றதுல 1946, 47 கொண்டு வரப்பட்டது. இப்போது இது மாதிரி 29 சட்டங்களை ஒருங்கிணைத்து அதை 4 தலைப்பின் கீழே இன்றைய ஆளும் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த தலைப்பினுடைய வரிசையை பார்ப்போம். ஒன்று, ஊதிய சட்டம் 2019, அடுத்து சமூக பாதுகாப்பு சட்டம் 2020, அடுத்து தொழிலாளர்களினுடைய பாதுகாப்பு சுகாதாரம் பணியிடச் சூழல் 2020, அதே போல் தொழில்துறை அந்த இண்டஸ்ட்ரியல் தொடர்புடைய சட்டம் 2020. இந்த 4 தலைப்பின் கீழே அவங்க விவாதிக்கிறாங்க சட்டங்களை எல்லாம். இன்றைக்கி அங்கே இருக்கிற சட்டங்களை அப்படியே கேரி ஓவர் பண்ணியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. சில மாற்றங்கள் செய்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய எதிர்ப்பலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பாரதிய மஸ்தூர் சங்கம் சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி RSS அமைப்பு, அதில் ஒரு 1 கோடி பேர், 1.25 கோடி பேர் அதனுடைய தொழிலாளர்கள் உறுப்பினர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா INTUC, AICTU 1920 உருவாக்கப்பட்டது. அதிலிருந்து மறுபடியும் CITUC, இப்படி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சங்கங்கள் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். எந்தெந்த பகுதியை எதிர்க்கிறார்கள்னு நம்ம தலைப்பின் கீழே பார்ப்போம். முதல்ல ஊதிய சட்டம் 2019, இதில் ஊதியத்தையும் நேரத்தையும் குறித்து இவங்க சட்டங்களை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் மெயினாக இந்த 2 பாயிண்ட்டையும் சொல்கிறோம். ஊதியம் அப்படின்றது எப்படி, எந்த மாதிரியான ஈக்குவல், ஒரு திருநங்கைகளாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு பணிக்கு ஈக்குவலான ஒரு ஊதியம் இருக்கணுன்றது இப்போவும் அவங்க அதை தான் சொல்லியிருக்காங்க. இதில் நேரம் அப்படின்றத 8 மணி நேரன்றதை 12 மணி நேரமாக கூட ஆக்கிக்கலாம். அந்த ஓவர் டைமுக்கு அவர்களுக்கு ரெட்டை தொகை ஊதியமாக கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வரவேற்கிற அதே சமயத்தில், இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் வரவேற்கிற அதே சமயத்தில் இது உழைப்பு சுரண்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய விவாதம் ஏற்பட்டது. இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி கூட சொன்னார், நானாக இருந்தால் நான் ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வீட்டில் இருப்பேன்னு. அப்போ இது தீபிகா படுகோன் கூட 8 மணி நேரத்துக்கு மேலே ஒருத்தர் வேலை வாங்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்தது. இப்போ இதை சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் பெண்கள் இரவு நேரங்களில் பல இடங்களில் பணியாற்றுவதற்கு சட்டம் தடை செய்கிறது. சுரங்கம் மாதிரியான கடினமான இடங்களில் பாதுகாப்போடு இருந்தாலும் இரவு பணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இப்போது இரவு பணியை பெண்களுக்கு முழுமையாக எல்லா தளங்களிலும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தில் இந்த சட்டம் இடம் வகிக்கிறது. இது ஆதரவு எதிர்ப்பு கொடுக்கிறது. அதே போல் சமூக பாதுகாப்பு சட்டம் 2020, இதில் வந்து இப்போது தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதி, EPF உட்பட கிராஜுவிட்டி, இன்சூரன்ஸ், இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்தப்படுகிறது. இதில் சர்ச்சைக்குரிய இடமாக சில இடங்களில் கிராஜுவிட்டி ஏற்கனவே ஒருத்தர் 5 ஆண்டுகள் பணியாற்றினா அவர்கள் பணிக்குடையாக அந்த ஒரு சதவீதத்தை எடுத்து அவர் பணியிலிருந்து விலகும் பொழுது கொடுக்கப்பட வேண்டும். அதை இப்போ ஒரு வருஷம் அவர் பணியாற்றினாலே கொடுக்கணும். அதே மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அவர்களுக்கு லெட்டராக கொடுத்துடணும் அப்படின்னு இதில் எல்லாம் முன்பு இருந்த 29 சட்டங்களிலும் இல்லாத ஒரு நுணுக்கமான ஒரு சட்டமாக வராங்க. அதை வரவேற்கிற அதே சமயத்தில் இந்த பணிக்கொடை ஒரு வருடத்திலே கொடுக்குறதுலையும் தொழிற்சங்கங்கள், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கங்கள்லாம் இதை சந்தேகமாக பார்க்கிறார்கள். அதை அடுத்து சமூக பாதுகாப்பு சட்டம் 2020, ஏன்னா இப்போ புதிய புதிய தொழில்கள்லாம் வந்துருச்சு. இந்த கிக்குன்னு சொல்லக்கூடிய பிளாட்ஃபார்ம், அதாவது ஸ்விக்கி, சொமோட்டோ, அந்த தொழிலாளர்கள் அமைப்புகள், அதில் வந்து பல்வேறு தொழிலாளர்கள் இயங்குகிறார்கள். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒர்க் மட்டும்தான், குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த ஊலோ, ஓஃபர் மாதிரியான அந்த மாதிரியான ஒரு ஓட்டுநர்கள், அதில் பணிபுரியக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பணி பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அவங்களையெல்லாம் இதில் கொண்டு வரணும்னு சொல்வது வரவேற்கிற அதே சமயத்தில் அவர்களை எப்போ வேணாலும் கழட்டி விட்டுறலாம், எதை வேணாலும் அவர்களை வந்து அவர்களுக்கு தேவைப்படுகிற பட்சத்தில், அதாவது இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவைப்படுற நேரத்தில் ஒரு அறிவிப்பு இல்லாமல் அவர்களை வெளியேற்றி விடலாம் அப்படின்றது தான் ஆட்சேபனைக்குரியதாக இருக்குது. இதில் இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது என்னென்னா, ஒரு 100 பேர் கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு ஃபேக்ட்ரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 பேருக்கு மேலே போகும்பொழுது அவங்க அந்த இண்டஸ்ட்ரி ஒரு வேளை நான் வைண்ட் அப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னா அரசாங்கத்திடம் சொல்ல வேண்டும், தொழிற்சங்கங்களிடம் பேச வேண்டும். ஆனால் இப்போது அதை வந்து 300 ஆக்குறாங்க. அப்போ குட்டி குட்டி இண்டஸ்ட்ரி வந்து அவங்க சாதாரணமாக வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்து இப்போ சொல்லப்படுகிறது. இதை வந்து தொழிற்சங்கங்கள் சந்தேகமாக பார்க்குறாங்க. அதே போல் ஒரு தொழிற்சங்கத்தில் நிர்வாக பிரச்சனை வருது, நாங்கள் கம்பெனியை லே ஆஃப் பண்ணுறோம், பெரிய அளவில் தொழிலாளர்கள் வெளியேற்றுறோம், ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், இதெல்லாம் செய்யணும்னா அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களை அழைத்து பேசணும். அப்போ அந்த தொழிற்சங்கங்கள் என்ன மாதிரியான தொழிற்சங்கங்களாக இருந்தது அப்படின்னா 7 பேர் இருந்தால் ஒரு யூனியனை ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 1000 பேரில் 10%, அதாவது குறைந்தது 100 பேர் சேர்ந்தாதான் தொழிற்சங்கங்கள் ஆரம்பிக்க முடியும். அப்படின்னும் பொழுது 100 பேர் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி, 200 பேர் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு 2-3 சங்கங்களாக அது பிரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பல பேர் அது தொழிற்சங்கங்கள் தங்களை இணைந்து பணியாற்றுவதற்கு விரும்ப மாட்டாங்க. அப்போது அந்த இயக்கங்கள் அங்கே ஒன்று கூடுவதை இந்த அரசு, இந்த சட்டங்கள் தடுக்கிறது அப்படின்னு இந்த மற்ற ஏனைய AICTயிலிருந்து ஆரம்பித்து CITU சங்கங்கள், பல்வேறு சங்கங்கள் இதை சந்தேகிக்கின்றன. இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கும் பொழுது அவர்களை கூப்பிட்டு பேசுறது கூட அங்கே ஒரே ஒரு சங்கம், யார் வந்து வலுவாக இருக்காங்களோ, யார் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த ஒரு சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டால் போதும், மற்ற சங்கங்களை கலந்து ஆலோசிக்க தேவையில்லை அப்படின்ற போது இங்கே ஒரு பெரிய சந்தேகம் வருது. ஏன்னா பாரதிய மஸ்தூர் சங்கம் RSS பிஜேபியினுடைய தொடக்கத்திலிருந்து நல்ல நோக்கத்தோடு தொழிலாளர்கள் நலன் பொருட்டு இயங்குகிற ஒரு சங்கம், மிகப்பெரிய சங்கம். இப்போ அந்த சங்கமே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கலாம். அவங்க ஒருத்தர் இப்போ அது வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. இப்போ இப்போ நேரம் இப்போ திமுக ஆளுகிற இங்கே மாநிலத்தில் வந்து இந்த சட்டம் 8 மணி நேரத்தை 12 மணி நேரம் கொண்டு வரும் பொழுது திமுகவினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான தொழிற்சங்கம் தொழிலாளர் முன்னேற்றம் தோமுக அதை ஆட்சேபித்தது. அதை ஒரு கட்டத்தில் திரு மு க ஸ்டாலினே சொல்கிறார், எங்களுடைய துணை அமைப்பாக இருந்தாலும் கூட இப்படித்தான் ஜனநாயகம் இருக்குன்னு சொன்னார். அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய சங்கங்கள் முடிவெடுத்து அதை வரவேற்பு செஞ்சுட்டா பல்வேறு நலச்சட்டங்கள் மிக எளிதாக அவங்க அதை கடந்து போயிட முடியும். இப்போ மற்ற சங்கங்களுக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லாமல் போயிடும் அப்படின்றது. ஏன்னா இப்போ சாம்சங்கில் பார்த்தோம், தொழிற்சங்கங்கள் ஆரம்பிப்பதற்கே பல்வேறு தடைகள். இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. ஒரு சின்ன சின்ன யூனிட்டாக அவங்க பிரித்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 300, 400, 500 பேரா 2000 பேர் இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரியை அங்கங்கே பிரித்து வச்சுட்டா அதில் சங்கங்களே அமைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இந்த சட்டம் பெரும்பாலும் இந்திய கூட்டாட்சி தத்துவத்திற்கும் இந்த தொழிலாளர்களுடைய அமைப்புக்கும் எதிராக இருப்பதாக தொழில் அமைப்புகள் இதை சொல்கின்றன. அதுக்கடுத்து தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு, சுகாதாரம், பணியிடை சூழல் இந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதில் வந்து ஒரு குறைந்த பணிக்காக எப்போ வேணாலும் ஒரு பணியாளர்களை எடுத்துக்கலாம், உடனே அவங்களை திருப்பி அனுப்பிக்கலாம். அந்த அந்த சின்ன டைம் ஒர்க்குக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களை அனுப்பிக்கலாம். இப்போ இது மாதிரி எப்படின்னா software making, website maintenance, network maintenance, இந்த மாதிரியான இது வந்து அந்த ஷார்ட் டேர்ம் தேவைப்படும். அப்படி தேவைப்படுகிறதுல வந்து ஒரு பணி, அவர்களுக்கான பணி, அவர்களுக்கான தொகை, இதுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இந்த சட்டங்கள் கொண்டு வர சட்டங்கள் இதுவும் ஃபேக்ட்ரிக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு வந்து தொழிற்சங்கங்கள் வலியுறுத்துகின்றன. அதுக்கப்புறமா இது ஒரு நாலாவது சட்டம் தான் தொழில்துறை தொடர்புடைய, அதுதான் சங்கங்கள், வேலை நிறுத்தங்கள், இது எல்லாத்தையும் வந்து இதுவும் தொழில் அமைப்புகளுக்கு, அதான் இண்டஸ்ட்ரிக்கு அடிப்படையில் இருக்குது அப்படின்னு வந்து அவர்கள் சொல்கிறார். இப்போ கூடுதலாக சில நன்மைகள், அதாவது ஒரு 40 வயதுக்கு மேலே இருந்தால் அவர்களுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை செய்ய வேணும், அவங்களுக்கு வந்து ஒரு 50 பேர் கொண்ட பெண்கள் இருந்துட்டால் அவர்கள் குழந்தை பராமரிப்பதற்கு அந்த இடத்துலையே ஒரு அமைவிட அமைச்சு தரணும் அப்படின்னு இதுவரைக்கும் ஒரு பெண்களுடைய கனவுகளாக சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு விஷயங்களை சட்டமாக இயற்றி இருக்கிற அதே வேளையில் இங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கான ஒன்று கூடுவதையோ அவர்கள் உரிமை கோருவதையோ இப்பொழுது வருகிற இந்த 4 சட்ட தொகுப்புகளும் தடையாக இருக்கின்றன என்று இந்த தொழிற்சங்க அமைப்புகள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பாரதிய மஸ்தூர் சங்கத்தை தவிர மற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய பெரிய தொழிற்சங்கங்களாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சங்கங்களாகட்டும் இதை ஆட்சேபிக்கின்றன. நாளை 26 நவம்பர் 2025 இது ஒரு போராட்டமாக அறிவித்திருக்கின்றன. இதற்கு பிறகு இந்த சட்டங்களில் மாற்றம் வருமா? ஏன்னா பல்வேறு மாநிலங்கள், இப்போ காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவெல்லாம் இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் ஆல்வேஸ் அவங்க எப்பயுமே இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேர் முகாமில் இருக்கிறனால கொஞ்சம் தயக்கத்தோடு தான் அவங்க இறங்கி பணியாற்றி இருக்கிறதாக நம்ம பார்க்குறோம். இந்த போராட்டத்திற்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டிலே ஆகட்டும் மற்ற மாநிலங்கள் இதை எப்படி எதிர்கொள்கின்றன, அது என்ன நிலையை அடைகின்றன என்று வரக்கூடிய செய்தியை பொறுத்து மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.